எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்முடைய 139வது இந்த ஜூம் மூலமான அதிமுக தொண்டர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்று வந்து நம்ம பேச எடுத்த தலைப்பு வந்து இன்றைக்கு இந்த உள்ளாட்சி தேர்தலை பத்தி பேசுறதாக இருந்தோம். ஆனா இன்று வந்து 2-3 நிகழ்வுகள் இன்றைக்கு நடந்திருக்கு. ஒன்று வந்து அந்த போயஸ் கார்டன் அம்மா அவர்கள் வாழ்ந்த அந்த இல்லத்தை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு நினைவில்லமாக்க வேண்டும் என்கிற ஒரு அரசு ஆணையை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது வெளியிட்டிருந்தார். அது நீதிமன்ற உத்தரவால இன்றைக்கு வந்து அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய உங்கள் கருத்துக்கள். அடுத்து அதிமுகவில் ஒரு மிகுந்த ஒரு உயரிய அமைப்பாக வழிகாட்டுதல் குழு என்று ஒன்று அமைக்கப்பட்டது. அது அந்த அணிகள் எல்லாம் இணைந்த பொழுது அமைக்கப்பட்டது. அந்த வழிகாட்டுதல் குழுவில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மாணிக்கம் என்கிற அந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரை அதுல ஒரு உறுப்பினராக நியமித்திருந்தார். ஆனால் இன்றைக்கு அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்ளுகிற, கூட்டணியில் இருப்பதாக சொல்லிக் கொள்ளுகிற அந்த பாரதிய ஜனதா கட்சி, அதுல திரு மாணிக்கம் என்பவர் வந்து இன்றைக்கு இணைக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாவதாக இன்று வந்து அந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் குறித்த ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு. ஆனா அந்த கூட்டத்துல வந்து எதிர்பாராத விதமாக பல கருத்து மோதல்கள், முட்டல்கள், முனகல்கள், மோதல்கள், ஒரு கட்டத்துல கை கலப்புகள் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகிற அளவுல வந்து சில நிகழ்வுகளும் வார்த்தை போரும் தலைமை கழகத்துல நிகழ்ந்திருக்குது. இது எல்லாமே ஒன்று வந்து நம்ம இன்றைக்கு ஆட்சியை இழந்திருக்கிறோம், தொண்டர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்கணும். வருகிற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலாவது, ஏன்னா சட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, நகர்ப்புற உள்ளாட்சியிலேயாவது நம்ம வந்து வெற்றி பெறணும். சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பறி கொடுத்திருக்கிறோம். ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வந்து 90% மேல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு. அப்போ ஒரு இறுதி வாய்ப்பாக OPS, EPS போன்றவர்கள் வந்து இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையாவது ஒரு பெரு வெற்றியை பெறுவதற்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்கன்னு பார்த்தா, இவர்களுக்குள்ள இருக்கிற அந்த குடும்பிப்பிடி சண்டையில இந்த இயக்கத்தை சீரழிக்கிற, பால்படுத்துகிற நிகழ்வை தான் வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. இது குறித்த உங்களது பார்வைகளை, கருத்துக்களை இன்று வந்து நம்ம பேசுவோம். இந்த நம்முடைய இந்த நிகழ்ச்சி வந்து யூடியூப்ல லைவ்ல போயிட்டு இருக்கு, ஃபேஸ்புக்ல லைவ்ல போயிட்டு இருக்கு. நீங்க அந்த பேச விரும்புறவங்க சிறிதளவு கை உயர்த்தினா நான் பேர் சொல்லி கூப்பிட்டுருவேன், இல்ல அந்த சிம்பிள் போட்டாலும் கூப்பிட்டுருவோம். அடுத்து நீங்க பேசின பகுதி உங்களுக்கு வேணும்னா என்னுடைய உதவியாளர்கிட்ட நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அதை எடிட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க பேசிய அந்த பகுதியை உங்கள் சமூக வலைதளங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். இந்த நிகழ்வுங்கிறது ஒரு மிகப்பெரிய தொண்டர்கள் ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுக்கு இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு வாரத்துல புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 மணிக்கு நடக்குது. இதுல உங்க நண்பர்கள், நம்முடைய அதிமுகவை சார்ந்த அடிப்படை உறுப்பினர்கள் எல்லோரையும் பெரிய அளவுல நீங்க இதுல கலந்து கொண்டு பேச சொல்லலாம். ஏன்னா தொண்டர்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு மிக சிறந்த ஒரு தளமாக, அனைத்து தொண்டர்களாலும் விரும்புகிற ஒரு தளமாக, தொண்டர்கள் கருத்தை பொது வெளிகள்ல நம்ம தெரிவிக்கிற ஒரு தளமாக இது இயங்கிட்டு இருக்கு. அதிகபட்ச சமூக வலைதளங்கள்ல நீங்கள் எல்லோருமே இதை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பேசுகிற அந்த பகுதியை கூட நீங்க எடிட் பண்ணி எடுத்து எல்லோருக்கும் அதுல வெளியிடுங்க. ஏன்னா குறைஞ்சபட்சம் அதிமுக தொண்டர்களை நம்ம பேச வச்சிருக்கிறோம், அவர்கள் கருத்துக்களை வெளி உலகத்துக்கு நம்ம தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த பணியை தொடர்ந்து வலிமையாக செய்வதற்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அதற்கு நம்மிடத்துல ஒரு பெரிய பொருளாதார பலமோ இல்லை இவர்களை போல கொள்ளையடிச்ச செயல்களோ வந்து இல்லை. அதனால நீங்க நம்ம அந்த சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுக்கு இதை பகிர்ந்து கொண்டு உங்கள் நண்பர்களையும் இதுல கலந்து கொள்ள செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.